இங்கிட்டு ஒரு அக்கிரமம். இந்த ஒரு திராவிடத்தை தீ வச்சு கொளுத்தோம்னு எங்காலும் தமிழன் ஒருத்தன் வந்துட்டான் அப்படின்னா ஐயா எடப்பாடி அதை விட பெரிய ஞானியா இருக்கார்ல. அவர் என்ன பேசுறார்? உண்மையான திராவிடத்தின் வாரிசு நாங்க தான். ஆளை பார்த்தா ஐயா உங்களை ஆளை பார்த்தா அப்படி தெரியலையே ஐயா. அதுல அவர் அறிக்கையில சொல்லியிருக்காரு, சமூக நீதி, சமத்துவம், சகோதரத்துவம், சுயமரியாதை. ஏ இந்த வார்த்தையை நல்லா கொஞ்சிக்கணும்டா. சுயமரியாதை எல்லாம் கொண்ட ஒரு திராவிட அந்த இயக்கத்தினுடைய உண்மையான வாரிசு நம்ம தான். சமூக நீதி, இங்க வா, சமூக நீதி. ஐயா ஸ்டாலின் இப்படி இருங்கய்யா, ஐயா எடப்பாடி, நாங்கள் கைகட்டியே கேட்குறோம் ஐயா. ஐயா சமூக நீதினா என்னங்கய்யா? தெரியுது. அந்தந்த குடிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப அவர்களுக்கு உரிய பகிர்வை, உரிய உரிமையை பங்கிட்டு கொடுப்பதுதான் உண்மையான சமூக நீதி. இந்த திராவிட திருட்டு முன்னேற்ற கழகம் இதுவரை செய்யாது. ஏன்னா அவன் குடியின் எண்ணிக்கை தெரிஞ்சிடும். மொத்தமா ஐநூறு வீடு இல்லை, நம்ம எப்படி ஐம்பது ஆண்டு ஆண்டோம்னா அவனுக்கு சந்தேகம் வந்துடும். இந்த பையில முழிச்சுக்கிடுவான், ஏய் ரெண்டு வீரனை போட்டு இறங்கிடுவான். எப்படா டே, அது அவன் கொடுத்த வீரன் தான். அது ஒரு ஒரு மணி நேரம் இருக்கும், அவ்வளோ. அந்த அந்த வீரன் அது ஒரு கணக்கு தெரிஞ்சிடும். எங்க ஐயா எடப்பாடி எடுக்கல. எடுத்தா மற்ற சாதிக்காரன் ஓட்டு, தமிழ் இல்லாதவன் ஓட்டு போயிருமோ அப்படின்னு. நாங்கள் அதை பற்றி கவலையப்படுறதில்லை. ஏன்? ஓட்டுக்காக வந்தால் தான் அதை பற்றி கவலை பண்ணோம். நாங்கள் எங்கள் நாட்டுக்கானவர்கள். போட்டா போடு, போடலைன்னா போ, எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது. ஆனால் எங்கள் மரணம் உறுத்தாது. ஏன்? எங்கள் தலைவன் எங்களுக்கு கற்பித்தான், நமக்கென்று ஒரு வரலாறு இல்லை. ஏன்? வரலாற்றை படைப்பவனுக்கு வரலாற்றை எழுத நேரம் இருக்காது, எழுதல. என் இன வரலாற்றை எழுதியவன் எவனும் என்னவன் இல்லை. இது ஒரு வரலாறு. அவன் கற்பனை எழுதி வச்சுட்டு போயிட்டான். ஆனால் அவர் சொன்னது, நமக்கென்று வரலாறு கிடையாது என் தம்பி, ஆனால் ஒரு இனம் தன் விடுதலைக்கு போராடி செத்தது என்ற வரலாறாவது நமக்கு வரட்டும்.
அப்படி இதுவரை இல்லாத அரசியல் கிளர்ச்சியை இந்தியம் திராவிடம் இதுதான் அரசாட்சி செய்ய முடியும், இதுதான் அதிகாரத்துக்கு வர முடியும். திராவிடம் இல்லை என்றால் இங்கே என்ன அரசியல், பெரியார் இல்லை என்றால் என்ன அரசியல், இந்தியா இல்லை என்றால் என்ன அரசியல். அது அவியல் பொரியலை கூட நான் தொடுவேன், இதை தொடமாட்டேன்னு தூக்கி தூர போட்டு அடிச்ச அடியில் பெரியார் இல்லாத என்ன அரசியல்? அது உங்களுக்கு பெரியாரால எங்களுக்கு ஒன்றும் கிடையாது, ஒரு அரசியலும் இல்லை.